ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் என்ன பிரயாசப்பட்டாலும் என்னதான் உழைச்சாலும் அதற்குரிய பலன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ எந்த காரியத்துல உழைக்கிறாயோ அதற்குரிய பலனை நீ அனுபவிக்கும்படியான ஒரு காலகட்டத்திற்குள்ளாய் கடந்து வந்து விட்டாய். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று ஆண்டவர் சொல்லுகிறார். இத்தனை நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய பிரயாசத்துக்குரிய பலன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாள் ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார். என் பிரயாசத்துக்குரிய பலன் என்னால் அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு பிரயாசத்துக்குரிய பலனை அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா நீ அழாதபடிக்கு, அவர் அங்க என்ன சொல்றாரு பாருங்க, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடி அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். இவ்வளவு நாள் நீங்க அழுது கொண்டு இருக்கலாம், சத்தமிட்டு அழுது இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ அழாதபடிக்கு உன் கண்களிலிருந்து கண்ணீர் வராதபடிக்கு நீ காத்துக்கொள். இவ்வளவு நாள் அழுதது போதும், இவ்வளவு நாள் நீ உபத்திரப்பட்டது போதும், இவ்வளவு நாள் நீ துன்பப்பட்டது போதும், இவ்வளவு நாள் நீ நெருக்கப்பட்டது போதும். இந்த நாட்கள்ல உன் பிரயாசத்தின் பலனை, உன் கிரியைக்கு தக்க பலனை நீ அனுபவிப்பாய். உன் கிரியைக்கு தக்க பலனை ஆண்டவர் இந்த நாள்ல கொடுக்க போறாரு. நான் எவ்வளவுதான் ஜெபித்தாலும் எனக்கு பதில் வரலன்னு சொல்லி நினைக்கீங்களா? உங்க ஜெபத்திற்கு பதில் கடந்து வந்து விட்டது. உன் பிரயாசத்துக்குரிய பலன் கடந்து வந்து விட்டது. இந்த நாட்கள்ல ஆண்டவர் எத்த எதை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியத்திற்குரிய பலன் கடந்து வந்து விட்டது. நான் எவ்வளவு பேருக்கு உதவி செய்திருக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் கடந்து வந்திருக்கிறது. உன் கிரியைக்கு தக்க பலன் உன்மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. பயப்படாத என் அன்பு சகோதரிய சகோதரனே, இந்த காரியத்தை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிறையா? எத்தனை பேருக்கு இந்த கையினால நான் நன்மை செஞ்சிருப்பேன், உதவி செஞ்சிருப்பேன், இன்னைக்கு நான் வெறுமையா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறாயா? உனக்கு உதவி செய்யும்படியாக உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறாய். நீ எதையெல்லாம் விதைத்திருக்கிறாயோ அதையெல்லாம் கம்பீரமாய் அறுக்கிற நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறாய். பயப்படாத. உன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் போராட்டம் மத்தியில நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உன் பிரயாசத்துக்குரிய பலன், உன் கிரியைக்கு தக்க பலன் இந்த நாளில உனக்கு கடந்து வருகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட உம்முடைய கரந்தொடு வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லுவதாக தகப்பனே. அப்பா, இந்த நாள்ல அழுது கொண்டு இருக்கிற காரியங்களை பார்த்துதான் நீங்க சொல்லியிருக்கீங்க. நீ அழாதே, உன் சத்தத்தை அடக்கிக்கொள்ளுன்னு சொல்லியிருக்கீங்க. உன் கண்களிலிருந்து கண்ணீர் வராதபடிக்கு காத்துக்கொள்ளுன்னு சொல்லியிருக்கீங்க. உன் கிரியைக்கு தக்க பலன் உண்டு என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்கப்பா. இந்த நாள்ல அந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பிடித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசத்துக்குரிய பலனை நீர் முன்னேற்றிருந்து கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுறதுக்காய் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளை திருமண நாளை ஆண்டவரே, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொன்ன வாக்குத்தத்த வசனத்தின்படி இவர்களை நீர் அப்படியே ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.